சிற்றம்பலம். குருநாதரையா திருவடிகள் போற்றி போற்றி. ஆழிவிடம் உண்டவர் எம்மை திருப்பால் அமுதம் உண்டபோதே ஏழிசை வன் தமிழ் மாலை இவன் எம்மான் எனக் காட்டி எம்பவல்ல காழிவரும் பெருந்தகையார் திருவடிகளை அடியேன் வணங்கி இன்று அவர்தாம் செய்த அருட்பெரும் செயல்களை பற்றி கொஞ்சம் சிந்தனை செய்வோமாகுக. மூன்று வயதிலே திருஞா சிவஞானம் பெற்ற சிவஞான கன்று சுட்டிக்காட்ட முடியாத சோதியான பெருமானை ஊழி முதல்வனை தோணிமேகும் உபயபாகரை திருமுறையின் மூலமாக சுட்டிக்காட்டிய பெருந்தகையார் பாலமுதமுண்ட மறுநாளே திருக்கோலக்காவில் செம்பொன் திருத்தாளம் பெற்றவர். பாலையாக வறண்டிருந்த திருநன்னி வழித்தலத்தை திருநனிபள்ளி தலத்தை செழுமையான வளம் சேர் திருப்பதியாக ஆக்கிய பெருமான். தில்லைவாழ் அந்தணர்களை சிவஞ சிவகணநாதராக கண்டு வழிபாடு செய்தவர். தில்லையில் தாம் அருந்திய சிவஞானமே ஈசர் நடம்புரியும் அம்பலமாகவும் தம்முள் நிறைந்த ஞானத்தெழும் திருப்பதிகமே ஆனந்த ஒரு பெரும் தனிக்கூத்தாகவும் கண்ட பெருமான். அதாவது சிவஞான திருவமுதே சிற்சபையாகவும் செழுந்தமிழ் திருப்பதிகமே பெருங்கூத்தாகவும் கண்ட பெருமான். திருநெல்வாயில் அறத்துறையில் ஏறுதற்கு சிவிகையும் திருமுடி மீது இடுவதற்கு குடையும் சீர்த்திகளை கூறுவதற்கு அழகான சங்கு துந்துபி தாரை பேரி முதலான பல வகையான வாத்தியங்கள் அவைகளும் முதல்வர்பால் பெற்ற பெருமான். முப்புரி நூல் அணியும் உபநயனத்தின் போது நான்கு மறைவல்ல வேதியருக்கும் ஐயம் அகற்றி முதல்வனார்தம் ஐந்தெழுத்து மந்திரம் காயத்ரி உள்ளிட்ட மற்ற எல்லா மந்திரங்களுக்கும் முதலானது என்றவர். மறையவருக்கு வேதத்தில் ஏற்பட்ட ஐயத்தை நீக்கி அவ்வேதத்தை கடந்து நிற்கும் வன்தமிழ் கீதத்தால் நீக்கிய பெருமான். ஐயத்தை வேதத்தில் உள்ள ஐயத்தை கீதத்தால் நீக்கிய பெருந்தகையார். திருப்பாச்சிலாச்சிராமத்தில் கொடிய முயலகன் என்னும் கைகால் வலிப்பு நோயை மழவன் மகள்பால் நீக்கிய பெருமான். பைந்தமிழ் பதிகம் ஒன்றே பாடி பாவையின் உயிரை பாரறிந்து உய்ய மீட்ட பெருமான் பதிக வழியில் செய்த பெருமான். திருக்கொடுமாட செங்குன்றூர் இப்போது திருச்செங்கோடு என்று அழைக்கின்ற அந்த தலத்தில் மக்கள் அனைவரும் குளிர் சுரத்தினால் ரொம்ப அவதிப்பட்டிருக்கின்ற அந்த கொங்கு நாட்டு தலத்தை முழுதும் காத்த பெருமான். அதுவும் ஒரு பதிகம் பாடி ஒரு நாட்டையே காத்த பெரும் செயலை செய்த பெருந்தகையார். அவ்வினைக்கு வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர் அப்படின்ற அந்த பதிகத்தை பாராயணம் செய்து அந்த நோயை தீர்த்த பெருமான். திரு ஆனைக்காவில் கூடல் சதுக்கமாக கண்டவர். அதாவது திருமயேந்திரம், திருக்கயிலை, திருவாரூர், திருவானைக்கா என்னும் நான்கு தலங்களும் ஒரு சேர இருப்பது இத்தல இத்திருத்தலம். இது ஞான சேத்திரம் என்று சொல்வார்கள். இங்கு ஒரு தடவை சென்று வந்து அன்று இரவு அங்கு நாம் தங்கி இருந்தோம் என்றால் நமக்கு முக்தி கிடைக்கும் என்று தலபுராண வரலாறு கூறுகின்றது.
ஆகவே வாய்ப்புள்ள அன்பர்கள் திருவானைக்கா ஒரு ஒரு நாள் கொண்டு அங்கே போய் இருந்து வழிபாடு செய்து அங்கே தங்கி இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு முக்தி நிச்சயம் என்பது பெரியவருடைய கூற்று. திரு பட்டீச்சுரத்தில் சிவிகை மீது ஏறி செல்லாமல் கொடிய வெயிலில் அடியார்களுடன் நடந்து சென்றவர். வெம்மைதரு வேனில் தாக்கா வண்ணம் தமக்காக அன்றி அடியார் எல்லார் பொருட்டும் முத்துப்பந்தர் பெருமானால் பெற்றவர். அடியார்கள் கஷ்டப்படுகின்றார்களே என்று சிவிகையில் வராமல் அவங்க இறங்கி வராங்க. இவர் சம்பந்த பெருமான் நடந்து வராங்க. அதை பார்த்த சாமிக்கு பொறுக்க முடியலை. சாமி என்ன பண்ணுறாரு, அத்தனை பேருக்கும் ஃபுல்லாமே முத்துப்பந்தல் அருளி செய்தாங்க. அப்புறம் திரு ஆவடுதுறை போகிறாங்க. அங்கே வந்து உழவா பசும்பொன் ஆயிரம் கிளி பெற்ற பெருமான். தருமபுரத்தில் தேவார இசை மானுடர் மிடற்று கண்டத்திலோ இசைக்கருவியிலோ அடங்காது அளவுபடாது என்பதை காட்டிய பெருமான். அதாவது பதிகத்தின் மூலமாக சுவாமியை வணங்கினவர் அந்த சிறப்பை சொல்லுகின்றார். பதிகம் வந்து அவ்வளோ சிறப்பு உடையது. நீடு திருப்பதிகத்தின் நிகர்ப்பரிய இசைப்பெருமையை நிலைநாட்டிய பெருமான் காழிவேந்த பெருமான். திருமருகலில் பாம்பி பாம்பு தீண்டிய வணிகனை உயிர் மீட்டு வணிகப் பெண்ணுக்கு மணம் முடித்தவர் பெருமான் பதிக வழியில் செய்தவர். காழிநாதரை வீழியிலும் கைலைநாதரை காலத்திலும் கண்டு காட்டியவர். வீழியில் உணவு பஞ்சத்தை தாமும் அப்பர் பெருமானுமாக சேர்ந்து போக்கிய போக்கியவர்கள். திருமறைக்காட்டு கதவினை அப்பர் திறக்க பாட தாம் அடைக்க பாடிய பெருமான். மதுரையில் சமணர்கள் மாய மந்திரங்களை சமணர்களினுடைய மாய மந்திரங்களை ஒழித்த பெருமான். பாண்டியருக்கு வளம் இடம் என்னும் உடம்பின் இருகூற்று வெப்பினை தீர்த்த பெருமான். தீயினில் திருப்பதிகை ஏட்டினை இட்டு வேவாமல் தடுத்ததோடு அவ்ஏடு முன்னையிலும் பசுமையும் புதுமையும் பெற்று திகழ செய்த பெருமான். வைகையாற்றில் இட்ட ஏடு நீரில் ஓடாமல் நிறுத்தியதோடு அல்லாமல் வெள்ள நீர் பெருக்கினை அவ்வேடு எதிர்த்து செல்லவும் செய்த பெருமான். திருக்கொல்லம்போதில் முள்ளியாற்றில் ஓடத்தை ஓடக்கோல் இல்லாது பதிகமே கோலாக கொண்டு செலுத்திய பெருமான். திருத்தெளிச்சேரியில் புத்தர்களை சொற்போரில் வென்று அச்சாக்கியரையும் சைவராக்கிய பெருமை நம் பெருந்தகையாருக்கே சாரும். திருவோத்தூரில் விளையாத பனைமரத்தை காய்த்து குலைகளை தரும் விளையும் பனையை ஆக்கிய பெருமான். திருமயிலாப்பூரில் ஐந்தாண்டுகளுக்கு முன் அரவத்தால் இறந்த பூம்பாவையின் எலும்பையும் சாம்பலையும் மீட்டு பனிரெண்டு ஆண்டு வளர்ச்சி கொண்ட எழில் பூம்பாயா பூம்பாவையாக ஆக்கிய பெருமான். தம் புண்ணிய திருமணத்தில் வந்த யாவருக்கும் எய்ததற்கரிய வீடு பெற்றினை எளிதாக அருளிய பெருமான். சரிய கிரிய யோகம் ஞானம் என்னும் எவ்வகையில் நின்றோரும் உய்வகை அடையும் வண்ணம் அருஞான செந்தமிழ் பதிகங்களை பாடிய பெருமான். பொருந்திய இப்பிறவி என்னும் பெருவெள்ளத்தில் ஆளா வண்ணம் மீட்டு காப்பவர். திருத்தொண்டின் உண்மையினை அறிந்து உலகில் உள்ளோர் மூலமாம் ஆணவத்தின் அறியாமையை இருள் நீக்கி உய்தி பெற வந்த பெருமான். சாதி வேற்றுமை சிறிதும் வாராது பாணனர் பாணரை ஐயனே ஐயரே என்று அழைத்து சமூக நீதி காத்தவர். அப்பாணர்தம் வருகையால் உலகுக்கே உறுதி கொடுக்க வந்த சிவஞான செல்வராகிய தாம் உறுதியடைந்தோம் என்று உரைத்து புரட்சி செய்த பெருமான். துன்பமோ துயரமோ அல்லலோ அவலமோ எதுவாயினும் எத்துணை பெரிதாயினும் திருப்பதிகம் பாடி பணிவதன் மூலமாக அதனை தீர்க்க முடியும் என்பதை தெளிவாக நிறுவி திருநெறிய தமிழ் வழிபாட்டினை உருவாக்கிய முதல்வர் பெருமான். வேத ஆகம மெஞ்ஞான நூல்களின் சொன்ன எல்லா உண்மை பொருள்களையும் தமது தேவாரத்தில் கூறி தம் தாய்மொழி தமிழ் மொழியிலே நாம் அறியும் வண்ணம் ஓயாது உரைத்த அடியோம் உரைத்த பெருமான். இப்படி திருஞான சம்பந்த பெருமான் செய்த அற்புதங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, நிறைய. நமக்கு கிடைச்சது இவ்வளவு. ஆக திருமுறைகளால் முடியாத ஒன்று இல்லை. நமது ஆச்சாரிய பெருமான் சமய ஆச்சாரியர்களுடைய முதன்மை பெற்றவர் திருஞான சம்பந்த பெருமானுடைய திருவடியை வணங்கி நாம் எந்த செயலை செய்தாலும் அது நமக்கு நன்மை மட்டுமே பயக்கும். பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரப்புவாம் அப்படின்னு சொல்லுவாங்க சேக்கிழார் பெருமான். ஆகவே நம்ம ஒரு காரியம் செய்கிறோம் அப்படின்னா திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் நால்வரையும் வணங்கலாம், அறுபத்தி மூவரையும் வணங்கலாம். ஒவ்வொருத்தரும் நம்ம நாயன்மார்களை வணங்கிக்கிட்டு செய்யும்போது அந்த வேலையானது நீங்கள் நினச்சதை விட நல்ல சிறப்பாக நடக்கும். திருமுறைக்கான ஆற்றலை சாதாரணமாக சொல்ல முடியாதுன்னு சொல்லி உங்கள் கேட்ட அத்துணை அடியார்கள் திருவடியை வணங்குகிறேன். திருச்சிற்றம்பலம். அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.